ஆமா.
ஆனா இப்படி நடினமாடுறியே, இது நான் பார்க்கவே இல்லை.
ஆ, நீ பார்க்காதங்கிறதே மேலு.
சத்தியமாவா?
பாக்கலையா?
வேணாம் வேணாம் வேணாம். அந்த காலெல்லாம் மூணு பெருசா பார்த்துட்டு நான் போறதா தலையில.
யாரும் உக்கார மாட்டாங்க.
ஐயோ, இதுக்கே நிறைய பேர் லவ் பண்றாங்க.
அப்படியா?
ஆ
அப்பா இப்ப பாட்டு வந்து அந்த பாட்டோட புகழ் என்ன?
ஆ, புகழா புகழ போய் எங்க கேட்கறது தெரியலப்பா, தெரியாத.
ஆ அததான் அல்லல்லா.
அப்ப வேற பாட்டு பாடலாமா?
எப்படி பாடுற?
ஆ, பாடலாம்.
ஆ பாடு.
பறவைகளா பறவைகளா எங்கே போறீங்க? ஃபர்ஸ்ட்
ஏய்
ஏமா அந்த மாமி உன்னை பார்த்துனே போறாரு.
இது காலி பண்ணிட்டே உங்கள்கிட்ட படிக்க மாட்டேன் போறான்.
ஏய், பேசுனல வாங்க. அங்கெல்லாம் போவாத, இதுக்குள்ளவே ஆடு.
ஏன்?
அங்கெல்லாம் போனா பேர் கட்டு போயிடும்.
ஜோலி, உன்னை அந்த பையன் உத்து உத்து பாக்குறான்.
அவன் மேல பாக்குறான், கீழே என்ன கிடைக்குமோன்னு பாக்குறான். ஆள போறான்.
அப்படியா? அதை பார்த்து
அவனை பார்த்த உடனே கையை கால ஒரு மாதிரி ஆயிடுச்சுவே. என்னது?
அவன் நல்ல வேலைக்காரன்பா.
எப்படி
அவன் எந்த வேலை செஞ்சா நல்லா செய்யறாங்க.
ஆளை பார்த்து ஆளை பார்த்து சொல்ற?
அதனாலதான்
நான் பண்றது எனக்கு ஒண்ணு தெரியல.
வெட்டுவே இல்லை அம்மாளுக்கு, வெட்டுவே இல்லை.
மகரத்துக்கு போயிருந்தா ஆளை பாரு, ஆசை பாரு. ஏமா
ஓம் சக்தி கோயில மாலை போட்டு சாமி வந்தா இப்படிதான் இழுத்து கட்டிடுவாங்க.
எப்படி?
இந்த மாதிரி பேய் ஓட்டுறவங்க.
அதனால தான் என் பேரு கட்டு போயிருந்தா நான் இழுத்து கட்டி வச்சுக்கிறப்ப.
சரி சரி, இப்போ இது வரைக்கும் எத்தனை பொண்ணு வாசக்காரங்க வந்தாங்க, பொம்பளைங்க ஆடினாங்க, அவங்களெல்லாம் இப்ப தொட்டு பார்த்தியா?
ஆமா, யாரும் அந்த மாதிரி திறந்து விட்டு வரலையே, பிரச்சனை தானே. அவங்களும் ஒண்ணு மாதிரி மூணு மணி நேரம் நான் அமைதி ஆயிட்டேன்.
அப்படியா?
ஆமா ஆமா,
இப்போ நான் மூடின்னு வரணுமா? சரி சரி, எது மூடுறதுன்னு தெரியல.
எதுவே அதுவே இல்லை, அதே தான் நான் சொன்னேன்.
இது தானே?
ஆ
சரி வீடு, நான் வரட்டுமா?
ஏன்
என்னைக்கு வரட்டும் மாமா?
இன்னைக்கேவா?
வரட்டுமா?
நான் சும்மா தான் இன்னைக்கு.
நீ உன்னை கேட்குறேன், எங்க லவருங்களே அங்க பாரு, உனக்கு எனக்கு போட்டு போடுதுங்க என் மேல.
பெண்ணு யாரவே? எந்த லவரவே? அவங்க ரெடியா இருக்கிறாங்க இப்ப.
என்ன தானோ நீதானே. எல்லாருமா சேர்ந்து ரேப் பண்ணிட்டா என்ன நிலைமை
மத்த தனி விளக்கறியா
யாரும் வராது. நானும் அசூரி பொடப்பாச்சு நான் இருக்கிறேன்.
யாருங்க பிடிச்சி திருத்தமா?
யாரும் இருக்கல பாரு, இவர் தான்
ஆமா,
கத்தி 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 கத்தி.
ஏய், எங்க போற? அங்க போனா சம்பளம் தருவாங்களா காலையில?
அவன் நல்லா வாயை திறந்து வச்சுன்னுக்குறான்,
வாயை தரு பட்டை போட்டுங்கிறான் பாரு.
பட்டம் தான் போட்டுக்கிறான்.
பொட்டை போடலையா?
கண்ணுக்கு மணியானவர், கருவுக்கு உயிரானவர்,
காணாத காட்சியானவ
ஏய் வாங்க,
ஏய், என்ன ஆம்பளை வந்தாலும் அடிக்கிறீங்க, பொம்பளை வந்தாருங்க அடிச்சிருவியா நீ?
வாந்தாட்டு வாங்க, வாடி தாட்டா, வாடி தாட்டா. ஏன் அடிக்க முடியாதா?
அடிச்சிருவியா?
அடிக்க முடியாதா?
பாப்பா எல்லாரும் எழுந்து வாங்க, என் மாமா வர்றான்.
என்னத்துக்கு? யாரு?
அங்க பாரு உக்காந்துக்கிறாங்க ஒரு கேங்.
ஓ, இவங்களாமா?
ஆமா, அதுல இங்க பாரு ஒரு மாமா கேமரா முடிச்சு முடிச்சு.
ஆஹா. ஆனா உன்னை கேமரா எடுக்கிறாங்க பாரு, அவங்களுக்கு அறிவு இல்லைன்றதா உனக்கு அறிவு இல்லைன்றதான்னு தெரியல.
ஆ, அவங்க என்னதான் செலக்ஷன் பண்ணிருக்கிறாங்க, ரேட்டெல்லாம் இல்ல, பிரியா ஓடு பிரியா ஓடு பிரியா ஓடுவாங்க.
எவ்வளவு ரேட்டு? சும்மாவே வா. ஏன்னா நம்ம கீழே கஷ்டத்துக்கு சும்மா போனா கூட கட்டுப்படி ஆகுமா?
கண்டிப்பா ஆகாது ஆகாது.
ஒரு பத்து ரூபாய் வாங்கிட்டு போனா கூட தொழிலுக்கு நல்லா இருக்கும், தர்மமா இருக்கும்.
ஏய், கம்பெனி பேரு கடுக்கிறதுக்கு ஏதுமா
பாரு எப்படி இருக்குதுன்னு
அங்க கோயம்புத்தூர் கம்பெனிலே இல்லாத அந்த மாதிரி பூரா வாங்கி வந்தான்.
ஆமா, என்ன சைஸ் அது?
இங்க பாரு.
சைஸ் இல்லாத என் சைஸுக்கு கம்பெனிலே இல்ல.
ஆ, ஒழுங்கு மரியாதை உள்ளா போயிருன்ற நானு போயிருன்னு.
ஏன்
போத்துக்கு சுவாத்திலே வேற என்ன தின்றியா?
என்னடி ஆச்சு?
ஒரு பொம்பளை வந்தா அடக்க ஒடுக்கமாக்கணும்.
இப்ப நான் ஒழுங்கா இல்லாத
எல்லாரும் இதெல்லாம் கழட்டி போட்டு வந்துனுங்கிற எதுக்குடா?
யூத் மாடல்.
சரி.
என்ன கொட்டாங்குச்சி வச்சு நினைக்கிறியா?